இன்னமும் கொஞ்சம் சீரியஸாக போகலாம். இந்த மாதிரி ஷாப்பிங் டாஸ்கில் நடந்த குழப்பத்தை பற்றி விஜய் சேதுபதி விசாரிக்க ஆரம்பிச்சாரு. நேற்று சாச்சனாவுக்கு கிடைத்த பலமான அடிக்கு மருந்து போட்டது போல இன்னைய விசாரணை அமைஞ்சுது. அதிகமான தொகைக்கு ஷாப்பிங் பண்ணி பெண்கள் அணி சொதப்புனதுக்கு முழு காரணமும் சாச்சனா தான் அப்படிங்கிற மாதிரியான பிம்பம் மற்றவர்களால கட்டமைக்கப்பட்டுச்சு. அடிப்படையான மளிகை பொருட்களை எடுக்க வேண்டியது அன்ஷிதாவினுடைய பொறுப்பு, லக்ஸரி பொருட்களை எடுக்க வேண்டியது சாச்சனாவோட பொறுப்பு, இதை கணக்கிடுறது ஜாக்லினோட பொறுப்பு. ஆனால் சாச்சனாவினுடைய ஏரியாவுக்குள்ள நுழைஞ்ச அன்ஷிதாவும் ஜாக்லினும் எக்ஸ்ட்ராவான லக்ஸரி பொருட்களை தூக்குனாங்க. ஆனால் பிரச்சனைன்னு சொல்லி வந்தப்போ சாச்சனா பக்கம் தான் கை காமிச்சிட்டாங்க ரெண்டு பேருமே. இதுக்கு முக்கிய காரணம் பிக் பாஸ் விரித்த வலை தான். ஷாப்பிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் பஸ்ஸர் அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் ஏற்படுத்தி தந்த வசதிக்கு பின்னால ஏதோ ஒரு வில்லங்கம் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இவங்க யோசிச்சிருக்கணும். அந்த எக்ஸ்ட்ரா டைம் இவங்களை திசை திருப்பிருச்சு. ஆற அமர சுற்றி வந்து அனாவசிய பொருட்களையும் தூக்குனாங்க. முன்னாடி எல்லாமே மளிகை கடைக்கு போயிட்டு நமக்கு தேவையான அவசியமான பொருட்களை மட்டும்தான் கச்சிதமாக பட்டியலிட்டு வாங்குவோம். ஆனால் ஷாப்பிங் மால்கள் பெருகினதுக்கு அப்புறமா அந்த ஆஃபர் இந்த ஆஃபர்னு சொல்லிட்டு தேவையில்லாத பொருட்களையும் அள்ளிட்டு வரோம். கண்களோட முன்னால் பொருட்கள் கொட்டி கிடக்கிறப்போ நமக்குள்ள அதிகமான ஆசை பெருகிறது இயல்பு. வணிகம் விரித்த வலைக்குள்ள நம்ம நல்லா போய் மாட்டிக்கிறோம். இதே கதை தான் பிக் பாஸ் விரித்த வலையுமே. மேலும் ஆறு பாட்டில் ஜாம் பாட்டிலாக வாங்குவீங்க, விளையாடுறீங்களா இந்த மாதிரி அவருங்க கேட்டது ஒரு கியூ. அதை கேட்டதும் சாச்சனா மேலே எல்லாருமே பாஞ்சிட்டாங்க. சௌந்தர் சௌந்தர்யா கிட்ட தந்த விளக்கத்தை அன்ஷிதா சொன்ன குற்றச்சாட்டுகளினப்போ சாச்சனா சொல்லலை அப்படிங்கிறதும் ஒரு காரணம். சாச்சனா மேலே புகார் சொன்ன சௌந்தர்யாவும் இந்த பிரச்சனைக்கு கூடுதல் காரணம் அப்படிங்கிறது இந்த விசாரணையில தெரிய வந்துச்சு. எக்ஸ்ட்ரா ஜாம் கொண்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னவர்கள் அவங்களும் ஒருத்தவங்க. ஆக ஆளாளுக்கு தங்களுடைய பிழையை மறைச்சிக்கிட்டு சாச்சனாவை பலிகடா ஆக்குனது நீதி என்ன அப்படின்னா, கண்ணால் காண்பதும் பொய், அது டிராஃபிக் ஜாம். ஆக இருந்தாலும் பிரச்சனையினுடைய வேர் எங்கேயோ வந்துட்டு மறைஞ்சிருக்கலாம். இதே போல ஆண்கள் பக்கமும் விசாரணையை நகர்த்தினாரு விஜய் சேதுபதி. நொறுக்கு திணிகளை எடுக்க தீபக் அனுமதிக்கல அப்படிங்கிறது விஷாலோட புகார். அப்புறம் சோறு கிடைச்சிருக்காது அப்படிங்கிற மாதிரி அழுத்தமா தீபக் சொன்னதும் விஷாலால பதில் சொல்ல முடியல. தீபக் பேச ஆரம்பிச்சா விஜய் சேதுபதி கூட கொஞ்சம் ரிவர்ஸ் கியர் போட்டு பம்மிடுறாரு. இன்னொருத்தருக்கு முந்தி நாம பொருட்களை அள்ளிட்டோம்னு நினைச்சீங்க இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனைக்கான இன்னொரு பரிமாணத்தை எடுத்துரைத்தாரு விஜய் சேதுபதி. அடுத்ததா அரியணை டாஸ்க்ல ராஜா ராணியும் எப்படி பங்களித்தாங்க அப்படிங்கிறத பற்றின விசாரணை ஆரம்பிச்சுது. ரெண்டு தரப்புலையுமே தளபதிகளுடைய ஆக்கிரமிப்பு அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறது உண்மை. ராஜா உங்க ரேஞ்சுக்கு நீங்களாம் இறங்கி பேசவே கூடாது அப்படிங்கிற மாதிரி அவங்கள அடக்கி அடக்கியே டம்மியாக்கிட்டாங்க. இது பிக் பாஸ் வீட்டுக்கும் மட்டும் இல்லை, அதிகாரம் குவிஞ்சிருக்கிற அனைத்து இடங்கள்லையுமே பொருந்தும். அதிகாரத்தோட தலைமையில் இருக்கிறவங்க தங்களை சுற்றி இருக்கிற அமைச்சர்கள், அதிகாரிகள் போன்றவர்களுடைய பேச்சை மட்டுமே கேட்டு கிணற்று தவளையா ஆட்சி நடத்தக்கூடாது. மக்கள்கிட்ட நேரடியாக அணுகக்கூடிய வாய்ப்புகளை அவங்க அதிகரிச்சுக்கணும்.